கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமத்தினாலே மற்றும் ஒரு நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய படைப்பை பாருங்க. நல்ல ஒரு காலை நேரத்தில், இப்பொழுது நேரம் சரியாக ஒரு ஆறு மணி நாற்பத்தி ஐந்து நிமிஷம் அதிகாலையில் இருக்கும் என்று சொல்லி நினைக்கிறேன். சுற்றி இருக்கிறதான இந்த இடத்த பாருங்க. அந்த குருவிகளுடைய சத்தம், பறவைகளுடைய சத்தம், காலையில் உண்மையாகவே எந்த அளவிற்கு ஆண்டவருடைய படைப்பு ரம்யமாக இருக்கிறதுன்னு சொல்லி பாருங்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நான் இருந்து அழகிய ஒரு எழில் கொஞ்சுகிற இயற்கை எழில் கொஞ்சுகிற மலையகத்தில் இருந்து உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் நான் அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பானவர்களே, சங்கீதம் முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் எட்டாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பிரியமானவர்களே, சில நேரத்துல நாம் சில காரியங்களுக்கு நாம் ஆலோசனைக்காரர்களை தேடுவோம். அந்த காலத்திலே ராஜாக்களுக்கு ஆலோசனை சொல்லுவதற்கு ஆலோசனைக்காரர்கள் இருந்தார்கள் என்று சொல்லி நமக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரபலமான ஒரு ஆலோசனைக்காரர் தெரியும். தாவீதின் காலத்தில் இருந்த அகித்தோப்பேல் என்கிறதான ஒரு ஆலோசனைக்காரனை குறித்து கூட வசனம் சொல்லுகிறது. அன்பானவர்கள், அந்த காலத்துல ராஜாக்கள் கூட தாங்கள் செய்ய போகிற காரியத்தை ஆலோசிப்பதற்கு, அதை யோசித்து அவரிடத்துல அந்த ஆலோசனைக்காரத்துல ஆலோசனை கேட்பது வழக்கம். அப்போ எதற்காக நாம் கூட இந்த நாட்களிலே நாம் சில காரியங்கள் நாம் செய்வதற்கு நமக்கும் கூட யோசனைகள், ஆலோசனைகள் தேவைப்படுகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், நானே உனக்கு ஆலோசனைக்காரனாக இருப்பேன், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, கர்த்தர் நமக்கு வழிகாட்டும் பொழுது நம்முடைய வாழ்க்கை தவறான பாதையிலே செல்லாது. ஒருவேளை இதுவரைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே மனுஷர்களுடைய ஆலோசனையை கேட்டு நாம் செய்த காரியங்கள் அனைத்துமே ஒருவேளை அது வாய்க்காமல் போயிருக்கலாம். ஆனால் இந்த காலை வேளையில கர்த்தர் சொல்லுகிறார், இது முதற்கொண்டு நானே உனக்கு ஆலோசனைக்காரனாய் இருப்பேன். துவண்டு போயிருக்கிறதான மனுஷனுடைய ஆலோசனை கேட்டு எல்லாவற்றையும் இழந்து போயிருக்கிறதான உன்னுடைய வாழ்க்கைக்கு இனி நானே உனக்கு போதிக்கிற ஆலோசனைக்காரனாக, உனக்கு வழிகாட்டுகிற ஆலோசனைக்காரனாக, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுகிற ஆலோசனைக்காரனாக நான் இருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, நமக்கு கர்த்தரே வழிகாட்டி அவருடைய கண்களை நம்மேல் வைத்து அவரே நமக்கு ஆலோசனை சொல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கை இழந்தவைகள் எல்லாவற்றையும் நாம் மீண்டும் பெற முடியும். சரியான வழியிலே நாம் நடக்க முடியும். நம்முடைய வாழ்க்கை ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையாய் மாறும். எனவே ஆண்டவரை பார்த்து சொல்லும், ஆண்டவரே நீரே எனக்கு ஆலோசனைக்காரனாய் இருந்து ஆண்டவரே என்னை நடத்துங்க ஆண்டவரே என்று சொல்லி நம் ஆண்டவரத்தில் நம்முடைய வாழ்க்கையை ஒப்புக் கொடுப்போமா? ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்டு நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஐயா. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்ற வார்த்தையின்படி தகப்பனே, இதுவரைக்கும் மனுஷனுடைய ஆலோசனைகளை கேட்டு எங்கள் வாழ்க்கையில நாங்கள் ஆண்டவரே அநேக காரியங்களை நாங்கள் இழந்து போயிருக்கலாம். ஆனால் இது முதல் நீர் எங்களை ஆண்டவரே நடத்துவதற்கு ஆண்டவரே எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் வழிகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் செய்கைகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் நீரே எங்களுக்கு ஜெயத்தை தந்து நடத்தும்படியாய் ஆண்டவரே இயேசு இன்ப நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.